பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு ஜாதகம் ஆய்வுக்கு போடப்பட்டுள்ளது. நம்மளது தெய்வ வாக்கு ஜோதிடர்கிட்டிருந்து வந்திருக்குது. இரவு ஏற்புரை வழங்குவார் இதுக்கு. இந்த ஜாதகத்தோட ஒரு கேள்வி என்று பார்க்கும்போது, இந்த ஜாதகத்துக்கு புத்திர பாக்கியம் உள்ளதா, ஆண்மைத்தன்மை எப்படி உள்ளது என்று ஒரு கேள்வி கேட்டிருக்க. திருமணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அப்போ இந்த ஜாதகத்தோட இன்றைய நிலைப்பாடு, இன்றையோட தன்மை என்ன அப்படின்னா, செவ்வாயோட ந நாள், செவ்வாயோட நாள். அதே மாதிரி இந்த நாளில் இந்த கேள்வி ஏன் வந்தது என்று பார்க்கும்போது, இந்த இந்த ஜாதகத்துக்கு பார்க்கும்போது இன்றையோட தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்றையோட தன்மை என்று பார்க்கும்போது கும்ப லக்கினம் இந்த ஜாதகர், செவ்வாயோட கிழமை, மூணாம் அதிபதியாக வரக்கூடியவர் தான் ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இன்றைய நட்சத்திரமும் செவ்வாயோட நட்சத்திரம் மிருகஷீடம் நட்சத்திரம் தான். அப்போ அந்த அதிபதியும் இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது நாலில் தான் இருக்கார். இந்த லக்கணத்துக்கு அஞ்சில் இருக்கார்னு வச்சுக்கங்களேன். அப்போ இந்த லக்கணத்துக்கு அஞ்சில் செவ்வாய் இருக்க கோச்சார் ரீதியாக இருக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு தன்மையை நாம் பார்க்கும்போது இவருக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்? ஐந்தாம் இடத்துல வந்து குரு பகவான் இருபது டிகிரியில் இருக்கார். புத்திரகாரகன் புத்திர ஸ்தானத்தில் அமரக்கூடாது, அதுவும் அவரோட சுயசாரம் பெற்று அமர்ந்திருக்கார். அதுவே ஒரு காரக தோஷத்தை ஏற்படுத்துகிறது, புத்திரத்துக்கு தோஷத்தை ஏற்படுத்துகிறது என்ற ஒரு நிலைப்பாடு. அதை செவ்வாய் வேற பார்க்குறார், ரெண்டில் உட்காந்து செவ்வாய் வேற பார்க்குறார் நாலாம் பார்வையாக. அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம எடுக்கும்போது முதல் லக்னாதிபதியோட தன்மையை வச்சு தான் நம்ம பார்த்தாகணும். இந்த ஜாதகத்துக்கு லக்னம் கும்ப லக்னம் சுத்தமாக இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுது. அப்போ லக்னாதிபதி போய் பன்னெண்டாம் இடத்துல போய் ஆட்சி பெற்றிருக்கார், அதுவும் ஜீரோ டிகிரியில் இருக்கார். இந்த ஜீரோ டிகிரி என்பது லக்னாதிபதி தன்னோட பலமா பலமான ஒரு நிலையில் இல்லை, பலமற்ற ஒரு தன்மையில் இருக்கார். ராகுவோட சேர்க்கை பெற்று பலமற்ற தன்மையில் இருக்கார். அப்போ அவரோட சாரம் என்று பார்க்கும்போது ஏழு கூடிய சாரத்தை தான் பெற்றிருக்கார். அப்போ இந்த நிலைப்பாடு நம் ஆண்மை நம்ம ஆண்மை தன்மை எடுக்கும்போது இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நடக்கக்கூடிய தசா காலங்கள் என்பது சுக்கிர தசாவில் ராகு புத்தி, சனி அந்தர வேற. அப்போ இந்த சுக்கிர பகவான் இந்த ஜாதகத்தில் அவர் எப்படி இருக்கார்? மூணாம் இடத்துல இருக்கார். நாலுக்கும் ஒம்பது கூடியவர், நாலுக்கும் ஒம்பது கூடிய பாதகாதிபதியாக வரக்கூடியவர் மூணில் இருக்கார். அப்போ மூணாம் இடம் ஒரு பாதகத்தை கொடுக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு. யாருக்கு பாதகத்தை கொடுக்கும்? சகோதரன் இருந்தால் சகோதரனுக்கு பாதகத்தை கொடுக்கும். இவரோட முயற்சிக்கு ஒரு பாதகத்தை கொடுக்கும். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறனால முயற்சிக்கு ஒரு பாதகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. தாயாருக்கு ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நாலாம் அதிபதியாக வரக்கூடியவர் தன் ஸ்தானத்துக்கு விரயத்தில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். தாயாருக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும். அப்போ இந்த சுக்கிர பகவான் வந்து பரணி ஒன்னில் தான் இருக்கார்.
பரணி ஒன்றுங்கிறது இந்த ஜாதகத்தில் சிம்மத்தில் போய் சுக்கிரன் அமர்ந்துருவார் சூரியனோட வீட்டில். சூரியனோட வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரனுக்கு அங்கே பலமாக பலவீனமானு பார்த்தா பலவீனத்தை காட்டுது, பகையை காட்டுது. அப்போ மூணாம் இடத்துல இருக்கிற சுக்கிர தசாங்கிறது இந்த ஜாதகத்துக்கு ஒரு பலவீனத்தை கொடுக்குது, பலமான நிலை இல்லை. மாந்திங்கிற ஒரு கிரகம் அமர்ந்து வேற அந்த இடத்துல மூணாம் இடத்துல மாந்தி இருந்தால் நல்லது. தைரிய ஸ்தானத்தில் இருக்குது, முயற்சி ஸ்தானத்தில் இருக்குது, குருட்டு அதிர்ஷ்டம், குருட்டு தைரியம்னு சொல்லலாம். இருந்தாலும் சுக்கிரன் வந்து கலைக்கு அதிபதி, ஆசைக்கு அதிபதி அவர் தான். அந்த கிரகம் போய் மூணில் சுயசாரம் பெற்றிருப்பது சிறப்பு தான். இருந்தாலும் பாதகாதிபதியாச்சு, நவாம்ச நிலையும் சிறப்பு இல்லை அப்படின்னு ஒரு தன்மையை காட்டுது ஜாதகத்தில். அடுத்தது ஏழாம் அதிபதி கலசரத்தை சொல்லக்கூடிய இடம், மனைவியை சொல்லக்கூடிய இடம், ந பார்ட்னரை சொல்லக்கூடிய இடம் மூணு ஏழு பதினொன்று. இதெல்லாம் காம சுப சுகபோகத்துக்கு உண்டான நிலைப்பாட்டை நம்ம அறிந்து கொள்வதற்கு இந்த பாவங்கள் நிச்சயமாக நமக்கு துணை புரியும். அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தா நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கார், பகை பெற்று. அப்போ நாலாம் இடத்துல யார் கூட சேர்ந்திருக்காருன்னா அஷ்டம அஷ்டமாதிபதி கூட புதனோட சேர்க்கப்பட்டு புதனாதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. ஏன்னா புதனும் ஜீரோ டிகிரி, சனி ஜீரோ டிகிரி. ஒரு நரம்புக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் ஜீரோ டிகிரி இருப்பது தவறாகும். அது ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் பூர்வ புண்ணியத்தை வலுப்படுத்தக்கூடிய பூர்வ புண்ணியத்தை வலுப்படுத்தக்கூடியதுக்கு ஆற்றல் இவர்கிட்ட குறைவாக இருக்குது அப்படிங்கிற தன்மையை ஜாதகத்தில் காட்டுகிறது. அப்போ சூரியன் இருபத்தி மூணு பாகையில் இருக்கார். அந்த இருபத்தி மூணு பாகைங்கிறது சந்திரனோட சாரத்தில் தான் இருக்கார். சந்திரன் அந்த ஜாதகத்துக்கு ஆறு குடையவனாக வருகிறார். அப்போ அதுவும் ஒரு சிறப்பு இல்லை. ஏழாம் அதிபதியும் ஒரு சிறப்பு இல்லாத தன்மையை தான் காட்டுது ஜாதகத்தில். அதாவது ஆண்மை தன்மைக்கு சிறப்பு இல்லைன்னு சொல்கிறேன் அந்த அஞ்சாம் அதிபதியோட சேர்விக்கிட்டதுனால. அப்போ அடுத்ததாக பதினோராம் இடத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானே வருகிறார். தன்னோட சுய வீட்டை பார்க்குறார். சொந்த வீட்டை குரு பகவான் சுயசாரம் பெற்று பார்க்குறார் பதினோராம் இடம். அப்போ லாபம் என்ற ஒரு ஸ்தானத்தையும் பார்ப்பதனால் குரு பகவான் புனர்பூசம் ஒன்றாம் பாதத்திலிருந்து, அதாவது இவர் வந்து நவாம்சத்தில் மேசத்துக்கு போகிறார் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு குரு பகவானோட நிலைப்பாடை பார்க்கும்போது ரெண்டுக்கும் பதினொன்றுக்கு அதிபதி ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்தில் அமர்ந்து பதினோராம் இடத்தையும் பார்க்கிறதுனால் இந்த ஜாதகத்துக்கு ஒரு புத்திரஸ்தானத்துக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற ஒரு தன்மை. பதினோராம் இடம் தன்னோட ஆசையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய பாவம் தானே. அப்போ அந்த வீட்டு அதிபதி வீட்டை பார்ப்பது ஒரு சிறப்பு தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது அப்படின்னு கூட ஒரு நிலைக்கு வரலாம். ஆனால் குரு உட்கார்ந்த இடத்த வந்து கெடுப்பார்னு ஒரு பழமொழி. ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் இருக்கிற இடத்த கெடுப்பார், பார்க்குற இடத்த சுபிட்சம் பண்ணுவார். அப்போ இவர் ஆசைப்படி ஆசை நிறைவேறும், ஆனால் அதுக்கு கொடுப்பனை இல்லைங்க அப்படிங்கிற தன்மை. கை கெட்டினது வாய் கெட்டலிங்க அப்படிங்கிற ஆசைப்படுறது கிடைக்கும், ஆனால் இவருக்கு அது நிலைக்காது அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது. அப்போ இவருக்கு அந்த எண்ணங்கள் வரும், ஆனால் செயல்படுத்த முடியாது. அதாவது எண்ணங்கள் ஆசைகள் வரும், அதை செயல்படுத்த முடியாத ஒரு தன்மையை இங்கே யார் சொல்கிறான்னா குரு உட்கார்ந்த வீட்டின் அதிபதி புதன் சொல்கிறார். அதற்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சொல்கிறார். அப்போ லக்னாதிபதிக்கும் புதனுக்கும் ஒரு தொடர்பு பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி. அப்போ தன்னோட பூர்வ புண்ணியமும் லக்னாதிபதியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ டிகிரி இருப்பது மிகப்பெரிய பூர்வ புண்ணியத்தை வலுப்படுத்த வலுப்படுத்த முடியாத ஒரு ஜாதகராக இருக்கிறார் என்றுதான். ஏன்னா பூர்வ புண்ணியத்தில் அனைத்தும் இருந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அதை அதை ஆள்றதுக்கு ஒரு ஆள் இல்லையேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இந்த ஜாதகத்துக்கு புத்திரஸ்தானங்கிறது ஒரு தோஷத்தையும் ஆண்மைத்தன்மையிலும் ஒரு குறைபாட்டையும் முழுமையாக காட்டக்கூடிய ஒரு ஜாதகமாக. ஏன்னா ஆண்மைத்தன்மைக்கு நம்ம எடுக்கும்போது சனி, கேது, புதன் இந்த மூன்று கிரகத்தோட சாரத்தில் மூணாம் அதிபதி நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கிரகமே மூணாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த ஸ்தானத்துக்கு சனியோட சாரத்தை பெற்றுட்டார். அது ஒரு சிறப்பு இல்லை. அதாவது வீரியஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு போகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே எதுன்னா செவ்வாய் தான். அவரே போய் போய் பார்த்தீங்கன்னா சனியோட சாரத்தை பெற்றார். சனி வீக்காக போயிட்டார். சனி வேற பார்க்குறாரு செவ்வாயை. செவ்வாயோட தன்மையை சனி பார்த்து குறைக்கிறார் அப்படிங்கிற நிலைப்பாடு இந்த ஜாதகத்துக்கு மேலோங்கி தெரிகிறதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்துக்கு தத்து புத்திர யோகம் இருக்குது. அதாவது தத்து எடுத்து குழந்தை வளர்த்தக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அப்போ இந்த பெண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறதோட அந்த பெண் வந்து ஒரு தாயாக ஒரு குழந்தையோடு இருக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணார்னா இவருக்கு அடுத்ததாக இவருக்கு ஒரு வாரிசை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது அந்த மூலியமாக தான் கிடைக்கும் மொழியை புதுசாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அதுக்கு ஒரு வாரிசை கொடுக்கலாம். நம்ம காம எல்லைத்து காம எல்லையை காம களியாட்டத்தை ஆடலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இந்த ஜாதகத்துக்கு காம சுபபோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஜாதகர் இந்த ஜாதகர் அல்ல. ஏன்னா மூணு ஏழு பதினொன்று இந்த மூணு இடமும் அவ்வளோ ஒரு சிறப்பில்லாத தன்மையாக போச்சு என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதனால் இந்த ஜாதகத்துக்கு தக்க ஆலோசனை பண்ணி த தக்க அறிவுரை சொல்லி இந்த ஜாதகத்தோடு வழிநடத்துவது மிக மிக சிறப்பை தரும். இல்லாட்டி தாழ்வு மனநிலைக்கு போய் இந்த ஜாதகர் ஒரு தவறான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. ஏன்னா பாதகாதிபதியோட திசை நடக்கிறது, அது மூணில் உட்கார்ந்து நடத்துது. மூணாம் இடங்கிறது இந்த ஜாதகத்துக்கு ஒரு மாரகத்தை சொல்லக்கூடிய நிலைப்பாடு. அதனால் அந்த வாய்ப்புலாம் அந்த ஜாதகத்துக்கு அதிக அளவில் இருக்குது. இந்த ஜாதகத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு மனோரீதியான ஒரு தைரியத்தையும் மனரீதியான ஒரு அட்வைஸையும் இந்த ஜாதகத்துக்கு கொடுத்து வழிநடத்துவது ஒரு ஜோதிடரின் கடமை. அந்த இதை பதிவிட்ட ஜோதிடர்கள் அதுக்கு தகுந்த இந்த ஜாதகத்துக்கு உண்டான ஒரு நல்ல வழிகாட்டுதலை காட்ட வேண்டும் என்று என்னோட பணிவான வேண்டுதலாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.